ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி மூன்றாம் நாள் திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஞானத்தை தேடி. ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் ஒருவனுக்கு திடீரென்று ஞானம் பெற வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. ஞானமடைந்தால் அனைத்தும் பெற்றவர்களாவோம் என்று யாரோ அவனிடம் சொல்லிவிட்டார்கள். அவன் அப்பா அம்மா யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் ஒரு ஞானியை தேடி புறப்பட்டு விட்டான். ஒரு நாள் அவ்வளவு ஞான தாகம் அவனுக்கு. நாள் முழுதும் காடு மலை எல்லாம் அலைந்து திரிந்தான். யாரையும் பார்க்க முடியவில்லை. மாலை நேரமாகிவிட்டது. கடைசியாக களைத்து போய் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தான். அப்போது அந்த வழியாக ஒரு சாமியார் வந்தார். இளைஞன் சாமியாரை பார்த்து பவ்யமாக வணக்கம் சொல்லிவிட்டு, உங்களுக்கு ஞானி யாரையாவது தெரியுமா என்று கேட்டான். ஐயோ, நான் படிக்காதவன். என்னுடைய வயதான பெற்றோர்களை காப்பாற்ற நான் பிச்சை எடுக்கிறேன். ஞானி யாரையும் நான் பார்த்ததில்லை. ஆனால் அவர் எப்படி இருப்பார் என்று எனக்கு தெரியும். அவருடைய அடையாளம் சொல்கிறேன், நீ போய் பார்த்துக்கொள் என்று சொன்னார். நீ உடனே வீட்டுக்கு திரும்பு. போகிற வழியில் யாராவது காலணிகளை மாற்றி அணிந்திருந்தால் அவர்தான் ஞானி, அதுதான் அடையாளம். அவரை பிடித்துக்கொள் என்று சாமியார் சொன்னார். எப்போதுமே சா ஞானிகள் வித்தியாசமாகத்தான் இருப்பார்கள். இளைஞன் தன் ஊரை நோக்கி திரும்பி நடந்தான். இருட்டி கொண்டிருந்தது. இரவுக்குள் வீடு போய் சேர வேண்டும் என்று வேகமாக நடந்தான். வரும் வழியில் அவன் பார்வை வருகின்ற போகின்றவர்கள் யாராவது காலணிகளை மாற்றி அணிந்துள்ளார்களா என்று அவர்கள் பாதங்களை பார்த்து கொண்டே வந்தான். அவன் துரதிர்ஷ்டம், யாரும் அப்படி மாற்றி அணிந்து வரவில்லை. இரவு நடுநிசி ஆகிவிட்டது. ஞானியை சந்திக்க முடியாத வருத்தத்துடன் வீட்டை அடைந்து கதவை தட்டினான். அவனுடைய அம்மா, இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதே, காலையில் போன பையன் சாப்பிடக்கூட வரவில்லையே என்ற கவலையோடு அவனாகத்தான் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு அவசர அவசரமாக வந்து கதவை திறந்தாள். கதவை திறந்த அம்மாவின் கால்களை பார்த்தான் பையன். வந்த அவசரத்தில் அம்மா காலணிகளை மாற்றி போட்டிருந்தாள்.
தாயின் பாதத்தில் ஒரு ஞானியின் தரிசனம். முதன் முதலாக அம்மாவின் கால்களில் விழுந்து வணங்கினான். தாயின் திருவடிகளில் பாத தீட்சை பெற்றான் அவன். அவனுக்கு அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்ற ஆத்திச்சூடி பாடம் இப்போதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதீதி தேவோ பவ என்று பள்ளியில் எப்போதோ ஆசிரியர் செய்த ஞான உபதேசம் காதில் ஒலித்தது. மேல்நாட்டில் ஒரு பெரிய மல மனநல மருத்துவர் தன் மருத்துவமனையின் நுழைவாயிலில் ஒரு பதாகையில் கொட்டை எழுத்தில் இப்படி எழுதி வைத்திருந்தார். தன் பெற்றோருடன் மனம் ஒத்துப்போகாத யாருக்கும் இங்கே மருத்துவம் பார்க்க முடியாது என்பதுதான் அந்த திருவாசகம். நாம் அடிப்படை விவேகம், ஆத்ம ஞானம் புரியாமல் ஏதேதோ ஞானம் என்று குழப்பிக் கொள்கிறோம், மற்றவர்களையும் குழப்புகிறோம். அதுதானே நம்மால் முடியும். ஞானமாம் தானே மெய், நானாவாம் ஞானம் அஞ்ஞானமாம் பொய்யாம், அஞ்ஞானமுமே ஞானமாம் தன்னையன்றி இன்று அணிகள் தாம் பலவும் பொய் மெய்யாம் பொன்னையன்றி உண்டோ புகழ். பகவான் ரமணரின் உள்ளது நாற்பது பாடல் இது. பொன் ஆபரணங்கள் எல்லாவற்றிற்கும் பொன்தான் ஆதாரம். அதுபோல ஆத்ம ஞானமே உண்மை ஞானம், செல்ஃப் நாலேஜ். மற்றவையெல்லாம் அஞ்ஞானம், பொய். உண்மை ஞானத்தை ஆதாரமாக கொண்டே பொய் ஞானமாம் உலக ஞானம் உள்ளது என்கிறார் பகவான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.